சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
For with God nothing shall be impossible. Luke one thirty-seven.
దేవుడు చెప్పిన ఏ మాటైనను నిరర్థకము కానేరదని ఆమెతో చెప్పెను. లూకా సువార్త ఒకటో అధ్యాయం ముప్పై ఏడో వాక్యం.
தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழு. அன்பின் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த மாதத்திலே வாக்கு கொடுக்கிறார். நம் நெருக்கத்திலே இருக்கிறோம் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். உங்கள் நெருக்கத்தை மாற்றத்தக்கதாக தேவன் இந்த காலை வேளையிலே உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வந்திருக்கிறார். அன்று ஈசாக்கு வாழ்க்கையிலே கடந்து வந்து அங்கே துக்கத்தையும் பஞ்சத்தையும் மாற்றினவர் உங்களுடைய நெருக்கத்தை மாற்றத்தக்கதாக இன்று கடந்து வந்திருக்கிறார். நிச்சயமாய் அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. லேயாளை பாருங்கள், துக்கமுகமாய் இருக்கின்ற லேயாளுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினவர் தேவன்தான். அதே தேவன் இன்று நம்ம வாழ்க்கையில கடந்து வந்திருக்கிறார். நிச்சயமாய் மனுஷனால் இது கூடாதுதான், தேவனாலே எல்லாம் கூடும். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுத்து அவரை பார்த்து சொல்லுவோமா, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.